நான் தான்.
என்ன நண்பன்டா முடி விட்டுருக்கான் பாரு, காலக்காரன் முடி. எல்லாம் அங்கே தான் பிறந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முடி போட்டு வச்சுக்கிறாங்க. போய் அந்த படத்தில் போய் வாங்க போங்க.
யாரா
இரு பையனாண்டா, மூணு பையனாண்டலே. அதையும் சுற்றியே பார்க்குறாங்க.
நீ போய் உட்காரியா எங்க?
நான் தான் பார்த்துட்டு
இங்கே உட்காந்து பாரு.
ரெண்டு அடிச்சு அப்படின்னு சும்மா
இங்கே வந்து காட்டையா? இங்கே கேமரா இருக்கு, கை வைக்காத, இப்படியே பிடிச்சி இங்கேயே
இப்பயுமாப்பா லைவு? ஆ.
ஆ போயிட்டா போயிட்டா வெளில போயிட்டா பறந்து போயிட்டா.
சிலால் எதிர்நீச்சல் பத்து வெற்றி புள்ளிகளும் பீனிக்ஸ் இரண்டு வெற்றி புள்ளிகளும்.
ஆமாம் சார், டேட்டா முடிஞ்சுச்சு.
ஐம்பது சதவீதம். காசா?
பீனிக்ஸ் ஐந்து வெற்றி புள்ளிகளும் எதிர்நீச்சல் பத்து வெற்றி புள்ளிகளும். முன்னிலை எதிர்நீச்சல்.
ஏ ஸ்கோர் சொல்கிறா.
பீனிக்ஸ் ஐந்து, சிலால் எதிர்நீச்சல் பத்து.
ஏய் எப் நான் இருங்கண்ணா இருங்கண்ணா. ஏய் இருடா இருடா, எது கையை வைக்காதடா, அவசரப்பட்டு கை வைக்காத. இருக்கிற பாண்டே போடு நீ. ஏய் எதுவும் மாற்றாது எதுவும் மாற்றாது. அண்ணா அவர் ஏதோ சொல்கிறாரு பாருண்ணா, ஆறு வருங்கிறாரு. ஆ ஏய் அப்போ போடுறா.
பீனிக்ஸ் ஆறு, எதிர்நீச்சல் பத்து.
இப்போ ஒரு பாயிண்ட்ரா.
இப்போ ஒரு பாயிண்ட், இப்போ ஒரு பாயிண்ட், இப்போ ஒரு பாயிண்ட். ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஏய் குணசிலா கொஞ்சம் கரெக்டாக, இல்லை இல்லை கொஞ்சம் கரெக்டாக பாருங்கிற வேறு எதுனா.
வீட்டு போய் போடுப்பா, கிளம்புறது.
Second raid sir. Sir second raid தான் சார். செகண்ட் ரைட் செகண்ட் ரைட் தான் சார். இப்போதான் வந்து அந்த அவங்க தான் ஒரு எம்டி போட்டாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க அவுட்டு.
அங்கேருந்து போ, விழா கொண்டு
எப்படி ஃபர்ஸ்ட் அவுட்டுடா. அதுக்கப்புறம் இது போய் இது போய் எம்டி போட்டு வந்துடா. இப்போ அவங்க தான்டா.
வாங்க, கோயில் உள்ள போய் போடுங்க போகலாம்.
Third raid.
Third right. இந்த மைக்கு சும்மா தான்டா கிடக்குது.
அப்போ ரெஸ்ட் எடுங்க.
ஏ பாயிண்ட் சொல்கிறா குணசிரா, பாயிண்ட் சொல்லு.
வைக்கிறோம் வைக்கிறோம்.
மைக் ஆன் பண்ணுறா.
இப்போ சொல்லுவானே இரு, டைம் பதினொன்று சிலால் எட்டு.
அப்படியே இப்போ சொல்கிறா. டேய் ஊரா நான் சொல்லு.
பீனிக்ஸ் ஒன்பது, சிரால் பதினொன்னு.
திருவண்ணாமலை ஒன்பது சிலால்.
அடுத்த சுற்று வராகியம்மன் கபடி குழு ஜேடர்பாளையம் நாமக்கல் அவர்கள் எதிர்த்து கேஎல்சி காலேஜ் கடலூர். இரண்டாவது அழைப்புமா, இந்த போட்டி முடிஞ்சுன்னா உள்ள வந்துருங்க, லேட் பண்ணாதீங்க.
இரு இரு இரு. ஸ்ரீதரு, டேய்
பீனிக்ஸ் பதினாலு, சிலால் பன்னெண்டு.
ஸ்ரீதரு, ரெட் பேனா கொடு. இது ரவுண்ட் போட கொடு. டேய்
கை நீட்டலாம், கை நீட்டலாம் தொடாம
திருவண்ணாமலை பதினேழு, சிலால் பன்னெண்டு.
முன்ன மாரி நூற்றம்பது ரூபா உள்ளே போனால் தானே பிடிக்குது.
கூட உட்கார கூட நூற்றம்பது தான் போச்சு, தூக்கி போ வீட்டில் போட்டுருங்க. உட்காரு மாப்பிள்ள, என்னங்க மாப்பிள்ள
திருவண்ணாமலை பதினெட்டு, சிலால் பன்னெண்டு.
அவன் இன்னும் டைம் டைம் மட்டும் ஓடுறான். அவன் எங்கே வாங்கி எழுதிட்டான் போல. அவன் உட்காந்து உள்ள போறீங்களா? வேற ஒன்றும் இல்லை. அவன் அந்த இவனை அயோத்தி அயோத்தி படுறான். அவன் இந்த ரஜினி முருகன் போதெல்லாம் முள்ள வைக்கிறான். மூஞ்சி மோர முட்டையெல்லாம் பாருங்களேன். வெட்டு ஒன்று விட்டு வராங்க காலனிக்காரங்க மாதிரி விட்டு விட்டு வராங்க. அறவே பிடிக்க முடியாது. எம்பிசே கற்றுருவானுங்க.
திருவண்ணாமலை பத்தொன்பது, சிலால் பதினஞ்சு.
போட்டி முடிய கடைசி ஐந்து நிமிடம்.
என்ன டைம் டைம் கொடுக்குறான் அவன்?
திருவண்ணாமலை பத்தொன்பது, சிலால் பதினேழு.
இல்லை மாப்பிள்ள, சும்மா சும்மா டைம் டைம் கொடுக்குறான் பாருங்க.
கடைங்க இருக்கு ஏதாவது சிவா சபாங்க சபா கடைங்க ஏதாவது இருக்குங்க டீ ஷாப் அங்க இருக்கா? இவங்களுக்கு அபிஷேலுக்கு ஓ சரி சரி சரி. இது வாட்டர் பென்சில் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது அமௌண்ட் சேவிங் இது இது இதுவும் பெருசாக சேர்த்து ஓவர் செலவுண்ணா. இது நாற்பதாயிரம், இது ஒரு பத்தாயிரம். இதுவும் அது நிலம் தான், அது எல்லாத்தையும் குறைச்சி அது நாற்பதாயிரம், இது பத்து ரூபா மேட்ச் பத்து ரூபா.
அது நாற்பது ரூபாய் சேர்த்துக்கிட்டு சேர்த்து நாற்பதுனாக்கா இந்த
அது அதுக்கு ஊர்லண்ணா, அது என்னோட அம்மா வச்சு பத்து ரூபா, அவர் ஃப்ரீயாக பண்ணிருக்காரு.
இது மட்டும் நாற்பது ரூபாயா?
ஆமாண்ணா, இது கம்மிண்ணா. ஐம்பது ரூபா இந்த சைஸ்லாம் ஐம்பது ரூபா.
திருவண்ணாமலை இருபத்தி ரெண்டு, சிலால் பதினேழு.
கடைசி நான்கு நிமிடம். அடுத்த சுற்று கேஎல்சி காலேஜ் கடலூர் அவர்கள் எதிர்த்து ஜேடர்பாளையம் நாமக்கல்.
ஆடவே இல்லை. ராஜகுமார் தான் நல்லா ஆடும், சுத்தமாக ஆடவே மாட்டாரு.
ஆடுண்ணா, ரெண்டு எல்லாம் ஒரே டீம்ண்ணா. இப்போ ஒரு ஒரு அஞ்சாறு மாசமா அதுலேருந்து ஒரு நாலு பிள்ளைங்க, அந்த கார்னர் இவ அந்த மூணு, இந்த மூணுண்ணா, இது மீதியில் உள்ள ஒரு நாலஞ்சு பிள்ளைங்க இதுதான் ரெகுலராக இப்போ ஆடுற டீம்.
ஆ ஆ
எங்கே போனாலும் எங்கே போனாலும் நல்ல டீம்லாம் போட்டு விட்டுருவோம்.
ஆ ஆ
நல்ல டீம்லாம் போட்டு இது ஒரு பொசிஷன் வந்துடணும். சட்டக்குடியே சில நேரம் போட்டுருக்கோம்.
ஆ
சட்டக்குடி ஒட்டன்சத்திரம் பிகேஆரும் அஞ்சு பேர் தான் எடுக்க முடியாது, தவிர மீதியெல்லாம் போட்டு விட்டோம்.
அது ஆர்த்தின்ற பொண்ணு இங்கே ஆடினா தானே அது
ஆமாண்ணா, ஆமாம், அப்படி அப்படி.
சப் ஜூனியர் ஆடிச்சு அதானே?
ஆமாம் ஆமாண்ணா.
இங்கே ஃபஸ்ட்டு பஸ்
திருவண்ணாமலை இருபத்தி மூன்று, சிலால் பத்தொன்பது.
ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு பஸ் கரெக்டாக ஆறு மணிக்கு, அஞ்சு ஐம்பதுக்குன்னு வச்சுங்களேன்.
ஆறு மணிக்கு தான் பஸ்.
அஞ்சு ஐம்பது அப்படியே ரெண்டு பஸ் தொடர்ந்து தான் வரணும்.
அதுக்கு முன்னாடி கிடையாது.
ஒன்று டவுன் வண்டி ஒன்பதாம் நம்பர் ஒன்று வரும், நீங்கள் வந்தீங்களா அந்த பஸ் வரும். அதுக்கு இன்னொரு பஸ் வந்து செல்விங்கிறது, அதுக்கு இதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் தானே ஃபஸ்ட்டு.
அதுக்கு முன்னாடி வண்டி கிடையாது.
அது இல்லைண்ணா, அதான் ஃபஸ்ட்டு பஸ்ஸு. அஞ்சு ஐம்பதுக்கு ஒம்போதுண்ணா, ஆறு மணிக்கு செல்விண்ணா. இங்கேருந்து அங்கே போனாலும் அங்கேருந்து பஸ் கிடையாதுண்ணா.
அப்படியா?
அஞ்சு மணிக்கு மேலே தான் பஸ்ஸுண்ணா. கும்பகோணத்துலேருந்து சென்னை பஸ் எந்த பஸ்னாலும் அஞ்சு மணிக்கு மேலே தான்.
நைட் ட்ராவல் தான் நல்லா இருக்கும்.
ஏய் லைன் நம்பர் பர்றா பர்றா லைன் நம்பர் பர்றா புடுறா காலை பிடிச்சி ஏத்துறா.
ஆமாண்ணா. உடனே இன்னும் ஒரு ரெண்டு லீக் முடிஞ்சுன்னு உடனே சொல்கிறேன். முடிஞ்சு வந்தால் குவார்டர் முடிச்சுட்டு அப்புறமா அடுத்து அடுத்து இல்லாமல் அடுத்தது இல்லாமல் அடுத்து உங்களுக்கு முடிஞ்சு முடிஞ்சுல மேடம்.
திருவண்ணாமலை இருபத்தி மூணு, சிலால் இருபத்தி மூணு.
ரெண்டு லீக் முடிஞ்சுட்டா குவார்டர் ஒரு இன்னும் ஒரு ரெண்டு லீக் முடிஞ்சுன்னா அடுத்து ஃபர்ஸ்ட் குவார்டர்
இரு அணிகளும் சம புள்ளி. இரு அணிகளும் சம புள்ளி.
ரன்னர்னா பி போர்டு இவங்க வின்னர் வருவாங்க. இதில் என்ன இந்த ரவுண்டே நடக்கல மேடம். இது தேட்டர் பண்ணி இவங்க ரெண்டு பேரும் கூட ஆடணும். அதை வச்சு தான் இது வின்னர் ரன்னர் டிசைட் ஆகும். இப்போ ஆமாம், இதுவும் இதுவும் ஆடும், அடுத்து இது ஆடணும். அந்த ரெண்டு ரவுண்டு முடிஞ்சால் தான் டிசைட் முடியும்.
திருவண்ணாமலை இருபத்தி மூணு, சிலால் இருபத்தி நாலு.
கடைசி இரண்டு நிமிடம்.
திருவண்ணாமலை இருபத்தி மூணு, சிலால் இருபத்தி ஆறு.
லாஸ்ட் ஒரு நிமிடம் சொல்கிறான்.
கடைசி ஒரு நிமிடமாமா? கடைசி ஒரு நிமிஷமான்னு கேட்டேன்.
அதான் ஒரு நிமிடம்.
உன் சேனல் பேர் என்னடா?
ஆ
ஆ இல்லை இப்போ என்ன சேனலு?
இருக்கு, அதான் ஓடிட்டுருக்கு. வேணாம் வேணாம், அதெல்லாம் வேணாம் சார்.
ஆ
ஏறு தழுவுதல்.
லைவ்ல போடுறோம்.
ஏறு தழுவுதலா?
வேணாம், இப்போலாம் சொல்ல வேணாம் சார்.
காலையில் சொல்லுமா?
அதெல்லாம்
காலையில் நல்லா நல்லா ஸ்டாண்டு போட்டு ரெடி பண்ணிக்கோ. மென் மேட்ச் ஃபுல்லாக ஸ்டாண்டில் போட்டு இது பண்ணிக்கோ.
ம்.
மூணு பாயிண்டாடா ரெண்டு பாயிண்டா?
திருவண்ணாமலை இருபத்தி நான்கு, சிலால் இருபத்தி ஆறு. திருவண்ணாமலை இருபத்தி ஐந்து, சிலால் இருபத்தி ஆறு. ஒரு புள்ளி முன்னிலை சிலால்.
திருவண்ணாமலை அபிஷியல் டெஸ்ட் வச்சுருந்தாங்களே, கன்வீனர் க கம்யூனிகேஷனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இவன்லாம் நாலு நம்பரை கொடுத்து போட்டு வச்சுருக்கானுங்க. அது கேட்கணும், நாளைக்கு தான் கேட்கணும், ஷெட்ரன்கிட்ட கேட்கணும். திருவண்ணாமலை அபிஷியல் இதுன்னு போட்டிருக்கானுங்க. அது கம்யூனிகேஷன்றது இவர் சொல்லணும். இவர் சொல்லாமல் அவனுங்க வேறு மூணு நம்பர் கொடுத்து.
நாளைக்கு காலைல கோயம்புத்தூர் மாருதி காலேஜில்ண்ணே
ஆஹா
எக்ஸாம், ரெஃபரி எக்ஸாம்
ஆ.
நாளைக்கு நாளைக்கு ரெண்டு நாள்
திருவண்ணாமலை இருபத்தி ஐந்து, சிலால் இருபத்தி ஆறு.
போனால் போட்டு
இரு அணிகளும் சமப்புள்ளி.
டை பிரேக் கிடையாது. இன்னொரு மேட்ச் லீக் ஆடணும்ல, அதை வச்சு தான் டிசைட். அனுப்பிடு அனுப்பிடு. டை பிரேக் இல்லை, இன்னொரு லீக் இருக்குல்ல.
டை பிரேக் இல்லை, லீக் தானே.
லீக் தானே, இன்னொரு லீக் இருக்கு.
கடைசி அழைப்பு உள்ள வாங்க சார். வராகி அம்மன் கபடி குழு ஜேடர்பாளையம் அவர்கள் எதிர்த்து கேஎல்சி காலேஜ் கடலூர். கடைசி அழைப்பு உள்ள வாங்க.
இனிப்பு எப்படி இருக்கு? இனிப்பு நிறையா இருக்குண்ணே. இனிப்பு எப்படி இருக்குண்ணே? நிறையா இருந்ததுன்னா வேணாம்.